அபிராமி ராமநாதன் அவர்கள் பூலாங்குறிச்சியைச் சேர்ந்த வள்ளல். அதாவது வள்ளல்கள் அப்படின்னம்னா நமக்கு ஞாபகத்தில் வர்றது அண்ணாமலை செட்டியார், முத்தையா செட்டியார், வள்ளல் அழகப்பர், கருமுத்து தியாகராஜன் செட்டியார், இவர்களை போன்றவர்கள் தான் வள்ளல்களாக நமக்கு தெரிவார்கள். இவர்களெல்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்து எண்ணற்ற பணிகளை செய்திருக்கின்றார்கள். நம் காலத்தில் வாழ்ந்து நம் காலத்தில் ஒரு மிகப்பெரிய வள்ளலாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்ம அண்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். காசி சத்திரத்திற்கு இரண்டு பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றை எங்களுடைய அண்ணன் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். மற்றொன்று, காசி விஸ்வநாதருக்கு தினமும் 400 கிராம் சந்தனம் கைகளால் அரைக்கப்பட்டு சத்தியமங்கலத்திலிருந்து வாங்கி கொண்டு செல்லப்பட்ட சந்தனத்திற்கு வருடத்திற்கு 24 லட்சம் ரூபாயை வருடா வருடம் கொடுப்பதாக அண்ணன் அறிவித்திருக்கின்றார்கள் என்ப நல்ல செய்தியை சொல்லி மீண்டும் ஒரு முறை அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்று என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.